நீர், காற்று, நெருப்பு. பண்டைய காலத்திலிருந்தே இந்த சக்திகள் எல்லாம் சில அஸ்திரங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கு. இந்த கதை இது போல இருக்கிற அஸ்திரங்களுக்கெல்லாம் அதிபதியோடது பிரம்மாஸ்திரம். அந்த மகா பிரம்மாஸ்திரத்தோட விதிக்கு அதிபதியே தான் தான் தெரியாத ஒரு அப்பாவி இளைஞன் தான் சிவா.
ஹாய்,
யார் நீ?
நீ யாரு?
சிவா, உன்னோட கை.
இஷா, நெருப்பு என்ன ஒண்ணும் பண்ணாத. நெருப்புக்கும் எனக்கு ஒரு சம்மந்தம் இருக்கு. நெருப்பு என்ன சுடாத. இந்த உலகத்துல என்னவோ நடக்குது இஷா. சில புராதன சக்திகள் இருக்கு. அது சில பேர் காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க.
சஹஸ்ரநந்திம் சமர்த்தியம்.
ஹே நந்தி அஸ்திரம் கண்ட கண்ட குரு.
ஆனா ஒரு பயங்கரமான இருள் எல்லாத்தையும் அழிக்க போகுது.
நம்மளோட ஒரே லட்சியம் பிரம்மாஸ்திரம்.
நம்மளோட இந்த அஸ்திரங்களோட உலகத்துக்கும் உனக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு சிவா. ஏன்னா நீயே ஒரு அஸ்திரம், அக்னி அஸ்திரம்.
இப்போ ஆட்டம் ஆரம்பமாயிடுச்சு.